ஹல்லேலூயா. மூணாவது காரியம் 10வது வசனம், நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு ஒரு இடத்தை ஏற்படுத்தி அவர்கள் தங்கள் ஸ்தானத்திலே குடியிருக்கவும் இனி அவர்கள் அலையாமலும் முன்போலும். ஓகே, ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன் மட்டும் படிங்க. நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு ஒரு இடத்தை ஏற்படுத்தி அவர்கள் ஸ்தானத்திலே குடியிருக்கவும். மூணாவது காரியம் என்னன்னா, a place, a position, ஒரு இடம், ஒரு ஸ்தானம். முதலாவது என்ன சொன்னேன்னா நோக்கம், a purpose, picked you up for a purpose. ரெண்டாவது காரியம் பிரசன்ஸ், பிரசன்னம். மூணாவது காரியம் இடம், ஸ்தானம், பிளேஸ், பொசிஷன். தேவனுடைய நிச்சயமான கிருபைகள் உங்களுக்கு ஒரு இடத்தை, ஒரு ஸ்தானத்தை ஏற்படுத்தும். சொல்லுங்க, ஒரு இடம், ஒரு ஸ்தானம், ஒரு பிளேஸ், a position. ஒரு இடம், ஒரு ஸ்தானம், ஒரு பிளேஸ், ஒரு பொசிஷன். இதுவரை நிலையான இடம் இல்லாமல் அலைமோதின சூழ்நிலைகளில் அவர் கிருபை உங்களுக்கு வந்து அதை காரியங்களை மாற்றும். ஒரு இடத்தை தேவன் ஏற்படுத்துகிறார். He is preparing a place for you. இத்தனை நாள் அலமோதிட்டு இங்கே ஒரு இந்த வேலை, அந்த வேலை, இந்த இடம், இந்த பிஸ்னஸ், இந்த படிப்பு, அங்கே இங்கே, இந்த வீடு, அந்த வீடு, எத்தனை வீடு மாற்றிட்டீங்க. ஆண்டவர் சொல்கிறார், ஒரு இடத்தை ஆண்டவர் ஆயத்தப்படுத்துகிறார். உங்களுக்கான தங்குவதற்கு ஒரு இடத்தை தேவன் ஏற்படுத்துகிறார். பல வேலைகளை மாற்றி மாற்றி செய்து வந்த உங்களுக்கு தேவன் ஒரு இடத்தை ஏற்படுத்துகிறார். அது அவருடைய நிச்சயமான கிருபைகள் உங்கள் வாழ்க்கையில செய்கிறது. ஆமென். செல்வதறியாது, செய்வதறியாது, சொல்வதறியாது இருக்கும் உங்களுக்கு தேவன் ஒரு இடத்தை தரும் அவருடைய கிருபை. ஆமென். அதுதான் தாவீதுக்கு தந்தது. அவன் எங்கேயோ வனாந்தரத்தில் இருந்தா யாருக்குமே நினைவில்லை. அப்பா கூட எட்டாவது ஒருத்தன் இருக்கிறான்றதை மறந்துட்டாரு. அவனுக்கு ஆண்டவர் இஸ்ரேலில் ஒரு பொசிஷன், ஒரு இடத்தை கொடுத்தார். அவன் இருந்த இடம் போல, அவன் உட்கார்ந்திருந்த சிங்காசனத்தை போல வேற எந்த ராஜாவும் உட்காரல. அதுதான் தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபை. God gives you a place. ஒரு நல்ல இடத்தை உங்களுக்கு தருகிறார். அது எதுவாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலையாக இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் ஒரு பிளேஸ், ஒரு இடம் ஆண்டவர் உங்களுக்காக வச்சிருக்கிறார். அதை வந்து நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ண போறீங்க. அது அந்த பேலஸை நீங்கள், அந்த அரண்மனையை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்பதாக நிறைய சேலஞ்சஸ், வனாந்தரம், கோலியாத்து, சிங்கம், கரடி எல்லாம் வந்துட்டே தான் இருக்கும். ஆனால் தேவனுடைய நேரம் வரும்பொழுது உங்களை அந்த இடத்திற்கு கொண்டு போய் அவருடைய நிச்சயமான கிருபைகள் உங்களை அங்கே அமரச் செய்யும். God will seat you in the place that He has chosen for you. Amen. Hallelujah. ரெண்டாவது பொசிஷன் சொன்னேன். ஒரு இடம், ஒரு ஸ்தானம், ஒரு பிளேஸ், ஒரு பொசிஷன். நீங்க அரண்மனையில் இருக்கலாம், அரண்மனையில் வாட்ச்மேனா இருக்கக்கூடாது, ராஜாவா இருக்கணும். வாட்ச்மேன்றது தப்பு இல்லை, ஆனா நம்ம எங்க இருக்கிறோன்றது முக்கியம், இருக்கிற இடத்துல என்னவா இருக்கிறோன்றது முக்கியம். ஆமென். நான் வந்து கூகுள் கம்பெனிக்கு வந்து வாட்ச்மேனாக இருக்கிறேன்னு சொல்கிறத விட கூகுள் கம்பெனி சிஇஓவாக இருக்கிறேன்னு சொன்னால் ரொம்ப நல்லா இருக்கும்ல. அந்த மாதிரி தான். ஹல்லேலூயா. தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன்.
இந்த வசனம் வந்து சின்ன பையனா இருக்கும்போதே எங்க அம்மா வந்து சொன்னது. ஆமென். அது அப்படியே மண்டையில பதிஞ்சிருச்சு. இந்த வருஷம் ஆண்டவர் வாக்குத்தத்தமா உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவர் நிச்சயமான கிருபைகளை நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்தி உங்களுக்கு ஒரு இடத்தை தருகிறார். அந்த இடத்துல ஒரு பொசிஷனை தருகிறார். ஒரு ஸ்தானத்தை தேவன் தருகிறார். அது தருகிறதே எப்படின்னா ஆண்டவர் தான், அந்த கிருபை தான், அந்த நிச்சயமான கிருபைகள் தான். இது எப்படி எனக்கு வந்துச்சுன்னே உங்களுக்கு தெரியாது, அதுதான் கிருபை. இது எப்படி இந்த வாழ்க்கையில இந்த உயர்வு வந்துச்சு, இந்த பொசிஷன் எனக்கு எப்படி வந்துச்சு, இந்த ப்ரொமோஷன் எனக்கு எப்படி வந்துச்சு, இந்த காரியங்கள் எனக்கு எப்படி நிகழ்ந்ததுன்னு உங்களுக்கு தெரியாது. Because தேவனுடைய நிச்சயமான கிருபைகள் உங்களை கண்டதுனால அந்த கிருபைகள் உங்களுக்கு செய்கிற நன்மைகள் தான் இது. நீங்க ஜெபம் பண்ணதுனால, நீங்க காத்திருந்ததுனால, உபவாசம் பண்ணதுனால கிடைச்சது கிடையாது. தேவனுடைய கிருபைகள் உங்களை கண்டது. தேவனுடைய கிருபைகள் உங்க மேல வச்சிருக்கிற நோக்கத்தை அது செயல்படுத்தும் பொழுது உங்களுக்கு வந்து சேருகிறது. தகுதி இல்லாத நமக்கு தேவ தயவு பெருகுகிறது. ஹalleluya. God is elevating you to a specific position. தேவன் குறிப்பிட்ட ஒரு ஸ்தானத்திற்கு உங்களை உயர்த்துகிறார். 2025 குறிப்பிட்ட ஸ்பெசிபிக் பொசிஷன், குறிப்பிட்ட ஸ்தானத்திற்கு, குறிப்பிட்ட இடத்துல தேவன் உங்களை நிற்க வைக்கிறார், நிலைநாட்டுகிறார். அந்த இடத்திற்கு உங்களை உயர்த்துகிறார். நீங்கள் விசுவாசா பெற்றுக்கொள்ளுங்க, தேவன் அதை செய்ய போகிறார். நீங்க விசுவாசிகளினாலும் அதை தான் செய்ய போகிறார். ஆமென். ஆண்டவர் பத்தின ஒரு நல்ல காரியம் என்னன்னா, நம்ம நீங்க என்னதான் பண்ணாலும் ஆண்டவர் நினைச்சதை தான் செய்வார். ஆமென். எனக்கு வேண்டாம் ஆண்டவரே நீங்க சொன்னீங்கன்னா உங்களை கொண்டு போய் அரண்மனையில் உட்கார வைப்பார். ஆமென். நீங்க அரண்மனை வேணும்னு கேட்டீங்கன்னா அங்கே உட்கார வைக்க மாட்டாரு. ஏன்னா ஆண்டவர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செயல்படுவார். அவருக்கு தெரியும் காலங்களும் சமயங்களும் அவருடைய கரத்தில் இருக்கிறது. ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற தேவன் அவர். ஆமென். உங்களை நிச்சயமான கிருபைகள் உங்களை ஒரு குறிப்பிட்ட ஸ்தானத்திற்கு உயர்த்தும். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும், உங்கள்னு சொன்னா உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் இதுவரை பார்த்ததெல்லாம் ஒரு அளவாக இருந்ததுன்னா இனி பார்க்க போகிறது ஓங்கிய அளவாக இருக்கும். இதுவரை பார்த்தது ஒரு அளவாக இருந்தால் இனிமேல் பார்க்க போகிறது ஓங்கிய அளவாக இருக்கும். ஓங்கும் புயமும் பலத்த கரமும் என் பக்கம், உங்கள் பக்கம் இருக்கிறது. ஆமென். அவர் அப்படித்தான் வழி நடத்துகிறார். ஆமென். அவர் உங்களை வழி நடத்தும் பொழுது எவ்வளோ கஷ்டப்பட்டு ஐயோ வாங்க வாங்க எப்படியோ போயிடலாம் அப்படி கிடையாது. அவர் கம்பீரமா ஓங்கும் புயமும் பலத்த கரத்தோட போறார். ஆமென். ஒரு பெரிய பயில்வான் மாதிரி ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக இருக்கிறார். ஆமென். அவருடைய ஃபுல் பவர் என்னன்றதை காட்டியதான் உங்களை வழி நடத்துறார். ஓங்கும் புயமும் பலத்த கரமும். சும்மா அப்படியே வாங்க போங்க போயிடலாம், எப்படியாவது செங்கடல் மூடுறதுக்குள்ள ஓடிருங்கப்பா அப்படின்னு ஆண்டவர் சொல்லல. நீ போற வரைக்கும் நான் அதை பிடிச்சிட்டு நிற்பேன் அப்படின்னு சொன்னார் ஆண்டவர். ஓங்கும் புயமும் பலத்த, இதுவரை பார்த்தது ஒரு அளவு என்றால் இனிமேல் பார்க்க போகிறது ஓங்கிய அளவு. ஆமென்.
நாலாவது காரியம், கிருபை உங்களை நாட்டும். It plants you. The grace of God plants you. நிலைநாட்டும். அதே 10வது வசனத்தில் படிக்கிறோம், இனி அவர்கள் அலையாமலும் முன்போலும் நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் நியாயாதிபதிகளை கட்டளையிட்ட நாள்வரையில் நடந்தது போலும் நியாயக்கேட்டின் மக்கள் இனி சிறுமைப்படாமலும் இருக்கும்படி அவர்களை நாட்டினேன். Plants you, நாட்டுகிறார், உங்களை நட்டுகிறார். ஆமென், ஆமென். Yes, grace of God will give you a place, a position, and He will plant you firmly there. அலைச்சல்லாம் கம்மியாயிரும். அலையாமலும் இனிமேல் சிறுமைப்படாமலும் நிலைநாட்டப்படுவீர்கள். ஆமென். இவைகள் எல்லாம் செய்கிறது அவருடைய கிருபையின் உடன்படிக்கை. நிச்சயமான கிருபைகளை நித்திய உடன்படிக்கை செஞ்சார்ல, அதுதான் உங்க வாழ்க்கையில செயல்பட்டு கொண்டே இருக்கிறது டெய்லியும். அது இது வரைக்கும் பார்த்துருக்கிறீங்க, உண்மைதான். இனிமேலும் பார்ப்பீங்க. இனிமேல் ரொம்ப எவிடென்ட்டாக பார்ப்பீங்க. எவிடென்ட்னா என்ன சொல்றது? தீர்க்கமாக பார்ப்பீங்க, எவிடென்ட்டாக, ப்ரூஃபோட. ப்ரூஃப்னா என்ன? நிரூபிக்கிற ஆதாரத்தோடு பார்ப்பீங்க. ஆமென். ஆதாரத்தோடு. சும்மா ஆண்டவர் எனக்கு இது செஞ்சார் இல்லை, ஆதாரத்தோடு சொல்லுவீங்க. ஆமென். அதுதான் ஆண்டவர். தாவீது அதுதான் சொன்னான். அவன் எழுதின சங்கீதம்லாம் என்னன்னா ஆதாரம். ஆண்டவர் எனக்கு இதை செஞ்சார், அதை செஞ்சார், இதெல்லாம் பாரு. இன்னைக்கு வரைக்கும் பாடிட்டு இருக்கிறோம்னா என்னன்னா ஆதாரம். ஆதாரம் நீர்தான் ஐயா. ஆமென். So you will become a well watered garden. நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போல இருப்பீங்க. ஆமென். ஆண்டவர் உங்களை நிலைநாட்டுவார். அதாவது இந்த இடத்துல ஒரு காலி இடம் இருந்துச்சுன்னா அங்கே போய் ஒரு செடியை நட்டிங்கன்னா அது ஒரு செடி தான். அதே மாதிரி 100 செடி நட்டிங்கன்னா அது ஒரு தோட்டம். ஆமென். ஆண்டவர் உங்களை நாட்டுவார். அவருடைய கிருபைகள் உங்களுக்கு என்ன செய்யும்னா நாட்டம் கொண்டு வரும், உங்களை தோட்டமாய் மாற்றும். ஆமென். So when you keep planting one sapling after other, it becomes a garden. நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் அப்படின்னா ஒரு செடி இல்லை, பல செடிகள் அங்கே இருந்துச்சுன்னா அது ஒரு தோட்டமாக மாறிடும். அப்படிதான் ஈடன் கார்டன் ஆண்டவர் அப்படி தான் படைச்சார். ஏதேன் தோட்டத்தை படைச்சு அங்கே உட்கார வச்சார் ரெண்டு பேர்த்த. அந்த மாதிரி தேவனுடைய நிச்சயமான கிருபைகள் உங்கள் வாழ்க்கையில் உங்களை சுற்றி எல்லாவற்றையும் நாட்டி அது நடுவில் உங்களை ஆதாம் ஏவாள் மாதிரி உட்கார வச்சிருவார். ஆமென். ஆதாம் ஏவாள் பார்க்க முடியாத கிருபைகளை கூட 2025 உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் காட்டுவார். அதுதான் உடன்படிக்கை, அதுதான் கிருபையின் உடன்படிக்கை. அவருடைய சமாதானத்தின் உடன்படிக்கை உங்களை விட்டு மாறாது. தாவீது அருளினதை விட உங்களுக்கு அதிகமாக தருகிறார் தேவன். ஒவ்வொரு கன்றாக நாட்டிக்கொண்டே இருந்தால் அது ஒரு தோட்டமாக மாறிவிடும். That's what grace does for you. அதுதான் கிருபை உங்கள் வாழ்க்கையில செய்கிறது.
ஆமென். ஒரு 4 பாயிண்ட் சொல்லிட்டேன்னா, முதலாவது நோக்கம், picked you up for a purpose, தரிசனம். ரெண்டாவது பிரசன்னம், பிரசன்ஸ். மூணாவது பிளேஸ், பொசிஷன், இடம், ஸ்தானம். நாலாவது பிளான்ஸ், நாட்டம், ஆமென், நாட்டும், நிலைநாட்டும், கிரேஸ் Plants you. ஆமென். இனி ஒரு 4 இருக்கு. இப்போ வந்து points starting with P are over. பியில் ஸ்டார்ட் பண்ணுற பாயிண்ட்ஸ் எல்லாம் முடிஞ்சு நெக்ஸ்ட்டு ஆர்ல ஸ்டார்ட் பண்ணுற பாயிண்ட்ஸு ஸ்டார்ட் பண்ணுற ஒரு 4 பாயிண்ட் இருக்கு. ஹல்லேலூயா. ஆமென். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் மறைத்து
ஈந்ததாலே ஸ்தோத்திரம்.
ஈன்றதாலே ஸ்தோத்திரம். வல்ல ஜீவ வாக்கு தத்தங்கள் வரைந்தெனக்காய் ஈந்ததாலே
வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்தனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம்.
ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே.
ஆபத்திலே
பாபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல ஓ என்னை மறவா
தீபமிதே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
உனக்கெதிராய் எழும்பும் ஆயுதம் வாய்த்திடாதே என்றதாலே
வாய்த்திடாதே என்றதாலே ஸ்தோத்திரம். உனக்கெதிராய்
உனக்கெதிராய் எழும்பும் ஆயுதம் வாய்த்திடாதே
வாய்த்ததாலே என்றதாலே ஸ்தோத்திரம்.
பாசமென் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. பாசமென் மேல்
பாசம் நீ வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
11வது வசனத்துல சொல்ற, உன்னுடைய எல்லா சத்துருக்களுக்கும் உன்னை நீங்களாக்கி இளைப்பாறவும் பண்ணினேன். இப்போதும் கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார் என்பதை கர்த்தர் உனக்கு அறிவிக்கிறார். 12வது வசனம், உன் நாட்கள் நிறைவேறி நீ உன் பிதாக்களோடு நித்திரை பண்ணும்போது நான் உனக்கு பின்பு உன் கர்ப்ப பிறப்பாகிய உன் சந்ததியை எழும்ப பண்ணி அவன் ராஜ்யத்தை நிலைப்படுத்துவேன். அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னா இளைப்பாறுதல், Rest.
ஆமென். இளைப்பாறுதலை தரும் நிச்சயமான கிருபை. தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகள்லாம் என்னென்ன தான் நம்ம வாழ்க்கையில தந்துட்டு இருக்குதுன்றத உங்களுக்கு இந்த வசனத்திலிருந்து சொல்றேன். பல காரியங்களை குறித்து கவலையா இருந்த உங்களுக்கு இளைப்பாறுதல். ஆமென். ஆண்டவர் இளைப்பாறுதல் கொடுத்தாருன்னா நீங்க இளைப்பாறணும். ஆமென். அது நம்ம கையில தான் இருக்கு. ஆண்டவர் ரெஸ்ட் எடுன்னு சொல்லி ஒரு டைம் கொடுத்தாருன்னா ரெஸ்ட் எடுக்கணும். என்ன பண்றது? அந்த ரெஸ்ட் எடுக்கிற டைம்ல யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது, கவலைப்படக்கூடாது. ஆமென். அதுதான் அவர் கிருபை இருக்குன்னு சொல்லிட்டார்ல. கஷ்டம்தான், யோசிக்காம இருக்கிறது எப்படிங்க, கவலைப்படாம இருக்கிறது எப்படிங்க அப்படின்னு சொல்றது நல்லா தான் இருக்கும். பட் ஆண்டவர் சொல்றார், கவலைப்படாதிருங்கள். ஆமென். அது எப்படி செய்யறதுன்னா அப்படிதான் செய்யணும், கவலைப்படாமல் இருக்கணும். ஆமென். பல காரியங்களை குறித்து கவலையா இருந்த உங்களுக்கு இளைப்பாறுதல், எதிர்காலத்தை குறித்து பயத்தில் இருந்த உங்களுக்கு ரெஸ்ட், இளைப்பாறுதல். ஆமென். Spiritual rest, emotional rest, physical rest. ஆவிக்குரிய வாழ்வில் உங்களுக்கு இளைப்பாறுதல், உங்கள் இமோஷன் ஆத்துமாவில் உங்களுக்கு இளைப்பாறுதல், ஃபிசிக்கலாக ஆண்டவர் உங்களுக்கு இளைப்பாறும்படி செய்கிறார். சரீர பிரகாரமாகவும் உங்களுக்கு இளைப்பாறுதல். சரீர பிரகாரமாக நீங்கள் எப்படி ரெஸ்ட் எடுப்பீங்க? பொதுவாக நீங்கள் எப்படி ரெஸ்ட் எடுப்பீங்க? தூங்குவீங்க, வேலையே செய்யாமல் உட்காருவோம். அதாவது வேலையே செய்யாமல் இருக்கிறது ஒரு விதமான ரெஸ்ட்டு. சிலர் வந்து வேலைகளை செய்வாங்க, அதுதான் அவங்களுக்கு ரெஸ்ட்டே. ஆமென். அதாவது நான் எப்படி சொல்கிறேன்னா, வீட்டு வேலைகள் சும்மா போட்டால் அப்படி சரியில்லை. ஆமென். சிலர் துணியெல்லாம் தைப்பாங்க, அதுதான் அவங்களுக்கு ரெஸ்ட்டு. சிலர் க்ராஷேலாம் பண்ணுவாங்க, அதுதான் அவங்களுக்கு ரெஸ்ட்டு. ஆமென். சிலர் வந்து சமைப்பாங்க, அதுதான் அவங்களுக்கு ரெஸ்ட்டு. நீங்கள்லாம் சமையல் பண்ணி பண்ணி ஓஞ்சு போய் ரெஸ்ட் இல்லைன்னு உட்காந்துருப்பீங்க. சிலருக்கு வந்து சமையல் பண்ணுறது தான் ரெஸ்ட்டு. ஆமென். அப்போ ரெஸ்ட்டுன்றது பல விதமான டிஃபைன் பண்ணலாம். தேவனுடைய நிச்சயமான கிருபைகள் உங்களுக்கு இளைப்பாறுதலை தரும். அது இளைப்பாறுறதற்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் உனக்கு ஒரு வீட்டை கட்டுறேன்னு சொல்லிட்டார். இளைப்பாறணும்னா வீடு வேணும், வீட்டில் ரூம் வேணும், ரூமில் படுக்க வேணும், பெட்டு வேணும், ஃபேன் வேணும், லைட் வேணும், எல்லாம் இருந்தால் தான் ஒரு சிலர் இளைப்பாறுவாங்கன்னா ஆண்டவர் அதையும் பண்ணுறேன்னு சொல்லிட்டார். இதை ஆண்டவர் தாவீதுக்கு எப்போ சொல்றார் தெரியுமா? உனக்கு வீட்டை கட்டுறேன்னு. தாவீது கடைசி காலத்தில் வந்துட்டார், அவருக்கு வந்து முடியல. இருந்தாலும் அவருக்கு வந்து நான் அரண்மனையில் இருக்கிறேன், ஆண்டவருடைய ஆசரிப்பு கூடாரம், அதாவது அவருடைய உடன்படிக்கை பெட்டி, ஆண்டவருடைய ஆலயம், அதுக்கு ஒரு ஆலயம் இல்லை, நான் எப்படி அரண்மனையில் வாழ்றது, நான் ஆண்டவருக்காக ஒரு கோயிலை கட்டுறேன், ஒரு டெம்பிளை கட்டுறேன்னு சொல்லி அந்த வயசுலேயும் ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும்னு சொல்லி தாவீது யோசிச்சிட்டே இருக்கும் பொழுது அது ஆண்டவரை அசைத்தது. அதனால ஆண்டவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் உனக்கு வீட்டை கட்டுறேன்னு சொல்லிட்டாரு. நீ ரெஸ்ட் எடு, உனக்கு பின்னாடி வர உன் சந்ததியில் வர உன் பையன் வந்து கட்டட்டும், நீ உனக்கு நான் கட்டுறேன்ட்டாரு. நீங்கள் தேவனுக்காக எழும்பி செய்யணும்னு முடிவு எடுக்கும் பொழுது தேவனை அது அசைக்கும். தேவன் தம்முடைய நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு தந்து உங்களை இளைப்பாறும்படிக்கு தேவன் உங்களுக்காக வீட்டையே கட்டுறாரு. உங்களுக்காக இளைப்பாறும்படிக்கு ஸ்தலத்தை இடத்தை ஆயத்தப்படுத்துகிறார். நீங்கள் முன்போல் அலைந்தது போல இனி ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்க மாட்டீங்க. ரெஸ்டாக இளைப்பாறும்படிக்கு தேவனுடைய கிருபைகள் உங்க வாழ்க்கையில உடன்படிக்கையாய் ஆண்டவர் செய்திருக்கிறார். It is a covenant. எத்தனை பேர்த்துக்கு நல்ல வீடு வாங்கணும் கட்டணும்னு ஆசை இருக்கு? ஆமென். ஆண்டவர் செய்வார். எப்படி நடக்குங்க எப்படிங்கன்னா தெரியாது, செய்வார். அதுதான் கிருபை, அதுதான் கிருபை. காலையில் கூட பேசிட்டு வந்துருந்தோம், எப்படியாவது வாழ்க்கையில் ஒரு நல்ல வீடு வாங்கணும், வீடை கட்டிடணும் அப்படின்னு ஒருத்தங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன் அன்னைக்கிட்ட. ஆண்டவர் சொன்னார், நான் உங்களுக்கு வீட்டை கட்டுவேன். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வீடுன்றது வெறும் செங்கல் மணலை வச்சு கட்டுற பில்டிங் மட்டும் கிடையாது. அதுக்குள்ளே இருக்கிற குடும்பத்தை கட்டுறது தான் வீட்டை கட்டுறது. வீடு பில்டிங்கையும் கட்டுவார். உங்கள் பில்டிங் கட்டிட்டு உள்ள 4 பேர் அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறது? அங்கே சமாதானம் வேணும்ல. சமாதானத்தின் உடன்படிக்கை உங்களை விட்டு மாறாதுன்னு இருக்கார். அதுதான் முக்கியம். ஆமென், ஹல்லேலூயா. பாபா பாரா ஷதாரபா. ஹல்லேலூயா. God is building you a house. God is building you a house. நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம் அப்படின்னு தாவீது சொன்னான். நீ இதுவரைக்கும் என்னை கொண்டு வந்தீர், நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம். அவனுக்கு சொல்றான், நான் உனக்கு வீட்டை கட்டுகிறேன், நீ இளைப்பாரு, உனக்கு பின்னாடி வருகிற உன் கற்ப பிறப்பு அடுத்தது வர்றான்ல, அவன் எனக்கு வந்து ஆலயத்தை கட்டுவான். உன்னுடைய அப்போ உங்களுக்கு இளைப்பாறுதல் பண்ணி உங்க ஜென்ரேஷனை ஆண்டவர் வந்து ஆண்டவருக்காக அவருக்காக ஆலயத்தை கட்ட, அவருக்காக பணிகளை செய்ய உங்கள் தலைமுறைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். தலைமுறையை பற்றி நீங்கள் கவலைப்பட்டு உங்களுக்கு வருகிற உங்கள் பிள்ளைகளை குறித்து அவங்க எதிர்காலத்தை குறித்து கவலைப்பட வேண்டாம். ஆண்டவர் உங்களை இளைப்பாறும்படி செய்கிறார். பல நேரங்களில் பிள்ளைகளை குறித்து யோசிச்சு யோசிச்சு உங்களுக்கு மனசு பாரத்தினால் கவலையினால் நிறைஞ்சு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிறீங்கல்ல, ஆண்டவர் வந்து சொல்லுகிறார், ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்காதீங்க. ஆண்டவர் அவர்களை வச்சு தேவனுடைய ராஜ்யத்தின் பணியை நிறைவேற்றுகிறார், செய்கிறார். ராஜ்யம் சந்ததி எழும்ப பண்ணி அவன் ராஜ்யத்தை நிலைப்படுத்துவேன். I will establish his kingdom. ஆமென். உங்கள் பிள்ளைகளை அவர் எழுப்பி எழும்ப பண்ணி ராஜ்யத்தை நிலைப்படுத்துகிறார். தேவ ராஜ்யத்தை உங்களால செய்ய முடியாது, உங்க பிள்ளைகளை கொண்டு தேவன் செய்வார். ஆமென். God will raise up your generation. You are going to rest. அஞ்சாவது பாயிண்ட் இது, Rest, இளைப்பாறுதல். ஆறாவது பாயிண்ட் Restoration.
எங்க போனார்? பிரேக்கு போயிட்டாரா? Restoration always starts with rest அப்படின்னு சொன்னார் டைட்டஸ். இந்த ரெஸ்டரேஷன்ற வார்த்தையில முதல் 4 எழுத்து வந்து Rest. நீங்க இளைப்பாறும் பொழுது இழந்ததையெல்லாம் திருப்பிக் கொள்வீர்கள். ஆமென். நான் சொல்றது புரிஞ்சுதா? When you rest, God restores. இளைப்பாறுதல் எல்லாவற்றையும் திருப்பும். நீங்கள் இளைப்பாறும் பொழுது இழந்ததெல்லாம் திருப்பப்படும். நீங்கள் இழந்ததெல்லாம் திருப்பணும்னு சொல்லி அதற்காக முயற்சி பண்ணி அதற்காக ஓடி சம்பாரிச்சு, ஐயோ இதெல்லாம் நம்ம இழந்துட்டோம், வீட்டை இழந்துட்டோம், பைக்கை இழந்துட்டோம், கார் இழந்துட்டோம், எப்படியாவது இதெல்லாம் திருப்பணும், நகையை அடமானம் வச்சிருக்கோம், நகையை திருப்பணும் அப்படின்னு சொல்லி எல்லா திருப்புறது வேலையே நம்மளுக்கு நம்ம நிறையா இருக்குது. இனிமேல் நகை வாங்கினீங்கன்னா கழுத்தில் காதில் போடுங்க, போய் பேங்க்ல வைக்காதீங்க. ஆமென். Restoration starts with rest. And sixth point is restoration. Amen. நிறைய பேர் கோல்டெல்லாம் வாங்குவாங்க. வாங்கி என்ன பண்ணிடுற, பேங்க்ல வச்சு பணம் வாங்கிட்டு வந்துடும். அவெல்லாம் பண்ணாதீங்க. இழந்ததெல்லாம் திருப்பணும். ஆமென். நீங்கள் இளைப்பாறும் பொழுது இழந்ததெல்லாம் திருப்பப்படும். நீங்கள் எப்படியாவது எல்லாத்தையும் மீட்டரணும், திருப்பிடணும்னு சொல்லி நீங்கள் இந்த வேலை செஞ்சு, அந்த ஓவர் டைம் செஞ்சு, அப்படி பிஸ்னஸ் செஞ்சு, பல பிஸ்னஸ்கள் செஞ்சு, ராத்திரி பகலும் தூங்காமல் ரெஸ்ட் எடுக்காமல் வேலை செஞ்சீங்கன்னா எதையுமே திருப்ப முடியாது. ஆமென். ஆமென். நீங்கள் இளைப்பாருங்க, தேவனுடைய கிருபை உங்களுக்கு எல்லாவற்றையும் திருப்பும். ஆமென். எப்படி நடக்கும் இது? இது இம்பாசிபிள் அப்படின்னு நீங்கள் நினைச்சாலும் பரவாயில்ல, அது தேவ கிருபை உங்களுக்கு செஞ்சிரும். அதுதான் தாவீதுக்கு ஆண்டவர் செஞ்சார். தேவனுடைய கிருபை உங்களுக்கு இளைப்பாறுதலை தரும். நீங்கள் இளைப்பாறும் போதே இழந்ததெல்லாம் திருப்பிக் கொள்வீர்கள். You allow the grace of God to work in your life. உங்கள் வாழ்க்கையில் கிருபையா, தேவனுடைய கிருபை வேலை செய்யறதுக்கு நீங்கள் Rest எடுக்கணும். When you work, God rests. When you rest, God works. நீங்கள் வேலை செய்யும்போது ஆண்டவர் இளைப்பாறுவார். நீங்கள் இளைப்பாறும் பொழுது ஆண்டவர் உங்களுக்காய் வேலை செய்வார். இது ரெண்டு பேர்த்துல யாருடைய வேலை பெரிய வேலை? ஆண்டவருடைய வேலை. அப்போ நீங்களும் நான் என்ன பண்ணோம்? இளைப்பாறணும். ஆமென். இளைப்பாறுதல் வந்து ஃபிசிக்கலாக சொல்லலை, உங்களுடைய இமோஷன்ஸ், உங்களுடைய ஆத்துமாவில் நீங்கள் இளைப்பாறணும். என் ஆத்துமாவே இளைப்பாறுதலுக்கு திரும்புன்னு தாவீது சொல்றாரு. ஏன் சொன்னார்னா, டென்ஷன் ஆகாத. அவன் வந்து தாவீதை போல ப்ரெஷர், அண்டர் ப்ரெஷரில் யாருமே இருந்திருக்க முடியாது. தாவீதை போல ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப் யாருக்குமே இருந்திருக்காது. தினந்தோறும் அவன் வந்து வனாந்தரத்தில் ஆடு மேய்க்கும் போது கூட சந்தோஷமா இருந்தான். அபிஷேகம் வாங்கினதுக்கு அப்புறம் இங்கே எல்லாரும் போட்டு அவனை, கோலியாத்து வந்துட்டா, சவுல் வந்து ராஜா தான், மாமனார் தான், அவன் எப்படியாவது அவனை கொண்டுறணும்னு வாழ்நாளெல்லாம் துரத்துறாரு. இவன் ஓடிக்கிட்டே இருக்கிறான். ஓடுகிறேன், ஓடுகிறேன், ஓடிக்கொண்டே இருக்கிறேன், சென்னை எல்லை வரை ஓடினேன் அப்படின்ற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கிறான். எல்லா எல்லைகளுக்கும் போகிறான். அதுலாம் குகையில போய் ஒளிஞ்சுக்கிறான், குகையில மறைஞ்சிருக்கிறான், கேவுக்குள்ள போய் பயந்துக்கிறான், பயமில்ல மறைஞ்சுக்கிறான். அவனுக்கு வந்து ரெஸ்டே இல்லாத ஒரு வாழ்க்கை தான். அங்க சொல்றான், என் ஆத்துமாவே இளைப்பாறுதலுக்கு திரும்புன்னு சொல்றான். நீங்களும் தாவீதை போல இளைப்பாறும் பொழுது தேவன் உங்கள் ராஜ்ய பாரத்தை நிலைநாட்டுவார். அவர் உங்களை கொண்டு அவருடைய திட்டத்தை, வேலையை அவர் செஞ்சு முடிப்பார். When you work, God rests, but when you rest, God works for you. His grace works for you. அவர் கிருபை உங்களுக்காக காரியங்களை செய்கிறது. ஆமென். இப்பொழுது அவர் கிருபையின் உடன்படிக்கையில் இளைப்பாருங்கள். ஏழாவது பாயிண்ட், 14வது வசனம். நான் அவனுக்கு பிதாவாய் இருப்பேன், அவன் எனக்கு குமாரனாய் இருப்பான். அவன் அக்கிரமம் செய்தால் நான் அவனை மனுஷருடைய மிலாற்றினாலும் மனுபுத்திரருடைய அடிகளினாலும் தண்டிப்பேன். தமிழில் தண்டிப்பேன் அப்படின்னு போட்டிருக்குது. பட் ஆக்சுவலி ஆண்டவர் தண்டிக்கிற ஆண்டவர் கிடையாது. அவர் வந்து சாஸ்டைஸ் பண்ணுறார். அப்படின்னா வழி திருப்பி விடுகிறார், வழியை மாற்றுகிறார். சில நேரத்தில் வழி மாறி போனாலும் நான் வந்து உன்னை வழி திருப்பி விட்டுருவேன்ப்பா அப்படின்னு சொல்கிறது தான் தண்டிப்பேன். ஆண்டவர் நம்மளை தண்டிக்க போகிறார் அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. ஆண்டவர் ரொம்ப நல்லவர். ஆமென். அவர் தண்டிக்கலாம் மாட்டார். அவர் ரொம்ப அன்பானவர், ரொம்ப கிருபை உள்ளவர், அவர் இரக்கம் உள்ளவர். எல்லாத்தையும் அதை வச்சு தான் செய்கிறார். Is loving kindness அப்படின்னு கிரேஸுக்கு இன்னொரு வார்த்தை லவ்விங் கைண்ட்னஸ். அதாவது லவ்வும் கைண்டும் எல்லாம் சேர்ந்து தான் கிரேஸ். ஆமா, அவரை போய் அடிக்கிறாரு, திட்டுறாரு, ஆண்டவர் உதைக்கிறாரு, அவனுக்கு பிரச்சனை தராருன்னு சொன்னால் எப்படி? கஷ்டம் இல்லை. ஏழாவது பாயிண்ட் Relationship, உறவாடுதல். அஞ்சாவது பாயிண்ட் என்ன சொன்னால் இளைப்பாறுதல். ஆறாவது திருப்புதல். ஏழாவது உறவாடுதல். Rest, Restoration, Relationship. நிச்சயமான கிருபைகள் உறவாடுதலை உண்டு பண்ணுகிறது. ஃபாதர் சன், நான் அவனுக்கு பிதாவாக இருப்பேன், அவன் எனக்கு குமாரனாக இருப்பான், நான் அப்பா அவன் பையன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அந்த ரிலேஷன்ஷிப்பை அங்கே காட்டுறார். உறவாடுதல். உறவு மட்டும் போதாது, உறவாடுதல் வேணும். ஆமென். எப்படி புரிஞ்சுட்டீங்களா? உறவு மட்டும் அப்படி இல்லை. அவங்க அவர் அம்மா, நான் பையன், சரி. ஆனால் நாங்கள் 20 வருஷமாக பேசிக்கிறதே இல்லை. அதுக்கு பேர் உறவு கிடையாது, உறவாடுதலும் கிடையாது. புரியுதா நான் சொல்கிறது? ஆண்டவர் அந்த ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணுறார். உங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கிற அந்த ரிலேஷன், அவர் கடவுளுங்க, நான் ஒரு பிள்ளைங்க, அவர் எங்கள் அப்பா, நான் அவருடைய பையன் அப்படின்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவோம். அவருடைய பிள்ளைகள் அவர். ஆனால் ஒரு நாளும் அவர் பிள்ளை மாதிரியும் நடக்க மாட்டோம். ஆண்டவர் அதையும் கட்டுகிறார். அவருடைய கிருபை நம்மளுக்கு அந்த ரிலேஷன்ஷிப்பையும் பில்ட் பண்ணுது. ஆமென். அவர் பக்கம் இன்னும் நெருங்கி வந்துட்டே இருங்க. Draw me nearer, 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 blessed Lord, to the cross thou hast died. Draw me nearer, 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 blessed Lord. ஓஹோ, தாவீது உண்மைதான், நம்மை பிள்ளைகளாக்கிட்டார் ஆண்டவர். ஓகே, அது உறவு தான், அந்த உறவுக்குள்ளே வந்துட்டோம். ஆனால் உறவாடுதலை தருகிறது தேவனுடைய நிச்சயமான கிருபைகள். ஆண்டவர்கிட்ட பயமின்றி தைரியமாக அவர்கிட்ட போய் உறவாடும்படிக்கு ஆண்டவர் நம்மளுக்கு வந்து நிச்சயமான கிருபைகளை நம்ம வாழ்க்கையில் உடன்படிக்கையாய் தந்திருக்கிறார். அதை இந்த வருஷத்தில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆண்டவரோடு நெருங்கி அதை ஆண்டவரோடு உறவாடும் பொழுது அது ஆண்டவருடைய நன்மைகளை உங்களால் நல்லா பார்க்க முடியும். ஆமென். தாவீது தவறி போதும்போது, தவறுன்னு நான் நிறைய தடவை தவறுனா, அப்போ அவன் என்ன பண்ணான்னா தேவனிடத்துக்கு சென்றான். நம்மளாம் ஏதாவது தப்பு பண்ணிட்டோன்னா தேவனை விட்டு ஓடிடுவோம். அவன் ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு தேவன் கிட்ட ஓடுறான். ஆமென். அவன் போய் ஆலயத்தில் படுத்துட்டு அழு அழுன்னு அழுகுறான். ஆண்டவரே, இயேசுவே, பிதாவே, எனக்கு இரங்கும், ஏதாவது பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்மளாம் தப்பு பண்ணிட்டோம்னா ஆண்டவர் விட்டு ஓடிடுவோம். ஆமென். ஆண்டவர் பக்கமே திரும்பி பார்க்க மாட்டோம். ஆண்டவருடைய கிருபைகள் நம்மை அவர் பக்கம் இழுக்கிறது, உறவாடுதலை நம்மளுக்கு உருவாக்குகிறது. மனிதர்களை கொண்டு நம்மை தேவனிடம் உறவு கொள்ள அந்த கிருபை தேவன் நமக்கு அருள் செய்கிறார். அதுதாங்க அவனை மனுஷனுடைய மிலாற்றினால் மனுபுத்தருடைய அடிகளினாலும் தண்டிப்பேன்னு இருக்குல்ல. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நீங்கள் ஒருவேளை ஆண்டவருக்குள்ள உங்களுக்கும் இருக்கிற அந்த உறவு ஏதாவது டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா, உங்கள் மனிதர்களை கொண்டு மனிதர்கள் வந்து உங்களை தேவனிடத்துல தள்ளிட்டு வரும்படிக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அவர் கிருபை ஹெல்ப் பண்ணோன்னு ஆண்டவர் சொல்றார். அதுக்கு பேர் தான் அடி தண்டிப்புன்னு தமிழில் போட்டிருக்காங்க. அப்படி கிடையாது. 4 பேர் சேர்ந்து உங்களை எப்படியாவது ஆண்டவர்கிட்ட தள்ளிட்டு வந்துருவாங்க. அதுதான் தேவனுடைய கிருபை உங்கள் வாழ்க்கையில செய்யும். 15, 16 வசனத்தை படிக்கலாம். உனக்கு முன்பாக நான் தள்ளிவிட்ட சவுலிடத்திலிருந்து என் கிருபை விலக்கினது போல அவனை விட்டு விலக்க மாட்டேன். உன் வீடும் ராஜ்யமும் என்றென்றைக்கும் உனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டிருக்கும், ராஜாசனம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்கிறார் என்று சொல்ல சொன்னார். எட்டாவது பாயிண்ட், Reassurance, உறுதிப்படுத்துதல். ஏழாவது உறவாடுதல், எட்டாவது உறுதிப்படுத்துதல். Unlike Saul, I will not remove my grace. இதுதாங்க தாவீதுக்கு ஆண்டவர் கொடுத்த கிருபை. நான் தள்ளிவிட்ட சவுலினிடத்திலிருந்து என் கிருபை விலக்கினது போல, ஐயோ நான் உன்னை விட்டு விலக்க மாட்டேன், உன் குமாரன் உன் சந்ததியை விட்டு விலக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். அதுதான் உடன்படிக்கை. சவுலை அபிஷேகம் பண்ணார், அவன்கிட்ட கிருபை ஆண்டவர் எடுக்கிறார். ஏன் எடுத்தாருன்னு எனக்கு தெரியல. ஆனா தாவீதுக்கு சொல்றாரு, அப்படி நான் உனக்கு பண்ண மாட்டேன் அப்படின்ட்டார். அதைத்தான் உங்களுக்கு இட்டர்னல் ஃபார் எவர் லாஸ்டிங் கவனண்டாக உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்னதான் ஆனாலும் உங்களை விட்டு தேவனுடைய கிருபையை ஆண்டவர் எடுக்க மாட்டார். சவுலிடத்திலிருந்து எடுத்த மாதிரி உங்களிடத்திலிருந்து எடுக்க மாட்டார். ஆமே. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்கள் மேல, உங்க வீடு மேல, உங்க குடும்பத்தின் மேல, உங்க பிள்ளைகள் மேல என்றென்றைக்கும் அவருடைய கிருபை ஸ்திரப்பட்டு இருக்கும். தாவீதுக்கு கிடைத்த கிருபைகள் தான் அது. வந்து தாவீதுக்கு கிடைத்த கிருபைகள் தற்காலிகமானதுன்னு சொன்ன அந்த சமயத்திற்கு அவனுக்கு அருளப்பட்டது. ஆனால் நமக்கோ அதை நித்திய உடன்படிக்கையாக தந்திருக்கிறார். அவனுக்கு பிரச்சனை வரும்பொழுது அவனுக்கு கிருபை வந்துச்சு, ஆண்டவர் காப்பாத்தினார். உங்களுக்கு எதுவுமே பிரச்சனையே இல்லைனாலும் தேவனுடைய கிருபை உங்க வாழ்க்கையில சூழ்ந்து கொடுக்கும். இது பிரச்சனை இருந்தாலும் அதிகமாக கிருபை பெருகும். பலவீனத்தில் என் கிருபை உனக்கு போதும்னு ஆண்டவர் சொல்கிறார். பலவீனம் பெருசா வந்துச்சுன்னா கிருபை பெருசா வரும். பாடுகள் அதிகமாக வந்துச்சுன்னா கிருபை இன்னும் அதிகமாக உங்களை சூழ்ந்து கொள்ளும். கிருபை என்பது ஒரு பொருள் அல்ல. கிருபை என்பது இயேசுவே கிருபையானவர், இயேசுவே இரக்கமானவர், அவரே கிருபை உள்ளவர். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் இணைந்தவராய் பிணைந்தவராய் நம்மளுக்காக பிறந்தார், நம்மளுக்காக வாழ்ந்தார், மரித்தார், உயிரோடு எழும்பினார். ஆமென்.